சிந்தித்து அறிவார்ந்து யோசித்து நிதானமாக முடிவெடுத்து நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். எனக்கு செலுத்துங்கள் என்று நான் கேட்கல, ஒரு நல்லவனை பார்த்து செலுத்துங்கள். இந்த நிலத்தில் இவர்கள் எல்லாருமே பதவி அனுபவித்தவர்கள். இந்த நிலத்தில் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி, ஏன் ஐயா சி.கே. வாசன் கூட அமைச்சராக இருந்திருக்கார். எல்லாரும் இருந்திருக்காங்க, எல்லாரும் இருந்திருக்காங்க. எந்த பதவியும் இல்லாது 13-14 ஆண்டுகளா கத்தி கத்தி செத்துக்கிட்டு இருக்க ஒரே மகன் நான் தான். நான் ஏன் போக மாட்டேன்னா போக மாட்டேன். ஏன்னா உன் கூட பிறந்துட்டேன், உன் வழியிலிருந்து வந்துட்டேன். நீ வழியே இல்லைன்னு சொல்லும்போது நானே வழியாகிறேன்னு வந்துட்டேன். நீ அதை கவனிச்சுக்க. இயேசுவை வணங்குறியா? இயேசு வணங்குறியா? அநீதிக்கு எதிராக புரட்சியை செய்த புனிதர் அவர். அநீதிக்கு எதிராக புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் வந்தேன் இந்த பூமிக்குன்னு சொன்னவர். அவரை வணங்குனா நீ இந்த வார்த்தையை ஒரு தடவை யோசிக்க. நீ அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை ஒரு தடவை பற்ற வை. பற்ற வைக்க என்ன தீக்குச்சி எடுத்து போகாத. அந்த பெட்டி இருக்குல்ல, அதுல தேடு, மைக்க ஒரு தடவை தொடு. அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புரட்சி மொழியை நீ படிச்சிருக்கியா? ஒரு புனித போராளி இந்த மண்ணிலே உருவாக வேண்டும் பழனி பாபா போல என்று நீ கருதுறியா? தாத்தா காயிதே மில்லத்து போல கண்ணியமிக்க தலைவன், கண்ணியமிக்க காயிதே மில்லத் என்றால் ஆக சிறந்த ஒழுக்கமான தூய வழிகாட்டி என்று பொருள். காயிதே மில்லத் என்றால் வழிகாட்டி என்ற பெயர். அவர் பேர் இஸ்மாயில். நல்லா கவனிச்சுக்க. அவன் இஸ்மாயிலே நீ நாட்டுப்பற்றை பத்தி எல்லாம் பிஜேபி பேசும், நாட்டுப்பற்றை பற்றி இந்த நாட்டு விடுதலைக்கு போராடிய இருக்கான் பத்தியா தம்பி, இதை எவனும் உனக்கு கத்தர மாட்டான். அந்த நாட்டு விடுதலைக்கு போராடிய பத்தியா அடிமைப்பட்டு கிடக்கும் போது அவன் பூரா பாகிஸ்தான் பங்களாதேஷ்ல இருக்கான். நாட்டு விடுதலைக்கு அறவே போராடாதவன் இருக்கான் பாரு, அவன் பூரா பாரதிய ஜனதாவிலிருந்து பாராளுமன்றத்துக்குள்ள இருக்கான். நல்லா கவனிச்சுக்க. நாட்டுப்பற்றை நமக்கு சொல்லித் தருவார்கள் யார்? செக்கிழுத்த செம்மலின் பேரன் எனக்கு சொல்லுவான், நீ தேச துரோகிம்பா. இந்த டேய், என் தாத்தன் செக்கிழுக்கும் போது செவனே நீ எங்கேயோ படுத்து கிடந்தவங்க எல்லாம் எனக்கு நீ சொல்லித் தருவ. 9 ஆண்டுகள் இந்த நாட்டின் விடுதலைக்கு சிறையில் இருந்த தாத்தா காமராஜர், தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் பேரங்களுக்கு நீ பாடம் எடுப்ப தேசப்பற்றை பத்தி. ஒரே ஒரு போராட்டம் இந்த நாடு இந்திய பெருநிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது RSS BJP தலைவர்கள் போராடினார்கள் என்று ஒரே ஒரு போராட்டம் காட்டு. என் மொத்த ஓட்டம் உனக்கு காட்டு. நீ சவர்கர், கோழை சவர்கர், வீர சவர்கர்னு எழுதி வச்சிருக்க. அது கர்நாடகாவில் ஒரு பாடத்திட்டம் இருக்கு. புல்புல் குருவி பார்த்திருக்க, இந்த நீர் இது மேலே ஏறி சிறையிலிருந்து தப்பித்தாருன்னு எழுதி வச்சிருக்கேன். அந்த பிள்ளைய பாடம் படிச்சுக்கிட்டு இருங்க. எங்க புல்புல் குருவி மேல ஒரு ஐயோ கொடுமையை, இவங்கள மாதிரி அறிவாளிகள் எப்படி நீங்க இருக்கிறீங்க?
மயிலை ஏன் தேசிய பறவையாக்கி இருக்கிறோம்னு ஒரு நீதிபதியை தீர்ப்பு கொடுக்குறாருல, அது ஆண்மயிலோட இணை சேர்ந்து முட்டையிடாதான், சும்மா அப்படி முத்தம் கொடுக்குமா, அதிலே கரு உண்டாகி முட்டை எழும்பி போட்டுருமா. அதனாலதான் அதை வந்து இவ்வளவு பெரிய சயின்டிஸ்டை நீதிபதி ஆக்கினீங்கன்னா எப்படிங்க? இவங்க கூட்டம் பெரிய மோசமான கூட்டம், ரொம்ப மோசமான கூட்டம். நீங்க கவனமா இருக்கணும், அறிவார்ந்து இருக்கணும். காயிதே மில்லத்து விடுதலை அடைஞ்ச பிறகு நம்ம தாத்தா கிட்ட லியாக்கத் அலிகான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் கேட்கிறாரு, சாஹிப் வந்துருங்க, நமக்கு ஒரு நாடு வந்துருச்சு, நம்ம போகலான்னு. தாத்தா காயிதே மில்லத்து என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நீங்க போங்க, இது என் நாடு என் தாய் நாடு, எதை இந்தியாவை, என் நாடு என் தாய் நாடு, நீங்கள் எங்களுக்கு ஏதாவது நன்மை செய்யணும்னு நினைச்சா அங்கு வாழ்கிற இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்களுக்கு பாதுகாப்பா வச்சுக்கிறீங்க, அதுவே எங்களுக்கு செய்யற பேருதவின்னு சொன்ன அந்த பெருந்தகை நம்முடைய தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர். பிறகு இந்திய மொழிகளில் எது ஆட்சி மொழியாக வரணும் என்ற கேள்வி வருகிற போது இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி எதுவோ அதுவே ஆட்சி மொழி என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். அப்படின்னா தமிழ் மொழிதான் ஆட்சி மொழியாக வர வேண்டும். இந்திய மொழிகளிலே மிக மிக தொன்மையான மொழி தமிழ்தான். இதை எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் ஆராய்ச்சியாளரும் தொல்பொருள் ஆய்வறிஞனும் மறுக்க முடியாது என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். நேர் எழுந்து, சாய்வு நீங்க என்ன உருதை கேட்பீங்கன்னா நீங்க தமிழை கேட்கிறீங்கன்னு, அவருக்கு முஸ்லீம் என்றாலே உருது பேசுகிறவர் தான் என்று அவர் நினைத்துக் கொண்டார். நம்ம தாத்தா சொன்ன பதில் மொழி என் அன்பு தம்பி தங்கைகளே, ஆழ் மனதில் உங்கள் சிந்தனையில் அழுத்தமாக பதிய வையுங்கள். அவர் சொல்லுகிறார்,
அல்லாஹ் என்று அழைக்கும் முன்றே அம்மா என்று அழைத்தவன்.
அவருக்கு சொல்லிக் கொடுத்தது நான் தான். இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி. நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன். இதில் கவனத்தில் வச்சுக்கிறேன்.